எல்லோருக்கும் வணக்கம். நேற்று முலுண்டு பகுதியில் அமைந்துள்ள காளிதாஸ் அரங்கத்தில் வைத்து மும்பை நாடார் சங்கத்தின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு, கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபதாவது பிறந்தநாள் விழா மற்றும் மும்பை பகுதியைச் சேர்ந்த இளம் சாதனையாளர்கள் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்து வழங்கும் விழா ஆகிய முப்பெரு விழாவாக மும்பை நாடார் சங்க நிர்வாகிகளாகிய நாங்கள் மிகவும் திறம்பட நடத்தி முடித்தோம். இவ்விழாவிற்கு உறுதுணையாக நின்ற மும்பை நாடார் சங்க நிர்வாகிகள் இருபத்தி ஏழு பேர் மற்றும் லீகல் அட்வைசர், ஆடிட்டர் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நான் முதல் முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் இந்த விழா சிறப்பாக நடை நடைபெறுவதற்கு மும்பையைச் சேர்ந்த நாடார் சொந்தங்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள் என்பதை நினைக்கும் போது என் உள்ளம் மகிழ்வடைகிறது. அந்த நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் மும்பை மற்றும் நவி மும்பை பகுதியைச் சேர்ந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் மும்பை மற்றும் நவி மும்பை பகுதியைச் சேர்ந்த அனைத்து நாடார் சங்கங்களும் அதன் தலைவர், செயலாளர், பொருளாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள் என்பதை நினைக்கும் போது மும்பை நாடார் சங்கம் பெருமைப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்த மும்பை நாடார் சொந்தங்கள் மற்றும் நாடார் சமுதாய அமைப்புகளுக்கு அனைவருக்கும் மும்பை நாடார் சங்கம் சார்பாக நான் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் நாங்கள் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்தினோம், பொன்விழா நிகழ்வாக மருத்துவ முகாம் நடத்தினோம். மேலும் பல பள்ளிக்கூடத்திற்கு நாங்கள் நிறைய நிதி உதவி, பொருள் உதவி, நோட்டு புஸ்தகங்கள் வழங்கி நாங்கள் கொடுத்தோம். இதற்கு உறுதுணையாக இருந்த மும்பை தொழிலதிபர்கள் அனைவருக்கும் மும்பை நாடார் சங்கம் சார்பாக நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் கொரோனா காலத்தில் ஊரடங்கு அமல்பட்ட சமயத்தில் மும்பை நாடார் சொந்தங்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதை நினைத்து மனம் உருகிய மும்பை நாடார் சங்கத்தின் நிர்வாகிகள் எல்லோரும் ஜூம் மீட்டிங் நடத்தினோம். அதில் முடிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பத்துக்கு நாங்கள் இரண்டு தடவை அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வீடு வீடாக சென்று நாங்கள் கொடுத்தோம் என்பதை நினைக்கும் போது எங்களுக்கு மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்கு ஏற்பாடு செய்த அனைத்து மும்பை நாடார் சங்க நிர்வாகிகளுக்கும் அதற்கு ஒத்துழைத்த பகுதி மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் இக்கருணத்தில் நான் உங்களுக்கு தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் மும்பை நாடார் சங்கம் சார்பாக. இதேபோல் நமது மும்பை நாடார் சங்கம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டு விழாவை பாண்டு பகுதியில் அமைந்துள்ள பிரைட் உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரியின் வளாகத்தில் அதன் அரங்கத்தில் வைத்து எப்போதுமே இலவசமாக தந்து உதவியுள்ளார்கள் திரு மறைந்த தேவதாசன் நாடார் அவர்கள். அதேபோல் இப்போது அவருடைய மகன் ஜேம்ஸ் தேவதாசன் அவர்கள் நமக்கு சங்கத்தின் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி இந்த மைதானத்தை நமக்கு அவர்கள் இலவசமாக கொடுத்து உதவி கொண்டு இருக்கிறார்கள். இதேபோல் மேலும் அவர்கள் பல ஆண்டுகள் இந்த சங்கத்திற்கு இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதுவரை கொடுத்த அவர்களுக்கு மும்பை நாடார் சங்கம் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறதில் நான் பெருமைப்படுகிறேன். அனைத்து சமுதாய சொந்தங்களுக்கும் எனது அன்பான ஒரு வேண்டுகோள். நாங்கள் வருங்காலங்களில் மும்பை நாடார் சங்கம் சார்பாக ஒரு திருமண மண்டபம் மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகிய தேர்வுகளை எழுதுவதற்கு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று மும்பை நாடார் சங்க நிர்வாகிகளாக நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இதை நடத்துவதற்கு மும்பை நாடார் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், மும்பை நாடார் சொந்தங்கள் மற்றும் தாயகத்தில் இருக்கும் அனைத்து தொழில் அதிபர்களும் எங்களுக்கு உதவுமாறு உங்களை அன்போடு நான் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதற்கு நீங்கள் கண்டிப்பாக உதவ வேண்டும். நாங்கள் எல்லா ஏற்பாடும் செய்வோம். பொருள் உதவி, ஆள் உதவி எல்லாம் மக்களாகிய நீங்கள் கொடுத்தால்தான் இந்த சங்கம் மேலும் மேலும் விருத்தி அடையும் என்பதை நினைவு கூர்ந்து தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று முடிந்த காளிதாஸ் அரங்கத்தில் வைத்த முப்பெரும் விழாவின் தொகுப்பு நிகழ்ச்சி மற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் மும்பை நாடார் சங்கத்தின் யூடியூப் சேனலில் கூடிய சீக்கிரம் வெளிவரும் என்பதை உங்களுக்கு நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க உதவி செய்த மதிமுகம் டிவி உரிமையாளர் திரு தங்கத்துரை என்ற சண்முகம் மற்றும் அவரது குழுவினர் பிரசாந்த், தினேஷ், நிரோஷா மற்றும் ஏனைய நண்பர்கள் அனைவருக்கும் மும்பை நாடார் சங்கம் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் கடந்த ஆறு மாதமாக எங்களுடன் ஒத்துழைத்து சென்னையிலும் த மதுரையிலும் இருக்கிற அனைத்து நாடார் சொந்தங்களிடம் இருந்து வாழ்த்து செய்தியை பெற்று அதை மும்பை நாடார் சங்கம் யூடியூப் சேனலில் மிக அருமையாக அவர்கள் வந்து ஒளிபரப்பு செய்தார்கள். இந்த ஒளிபரப்பு செய்வதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த நிர்வாகிகள் மற்றும் மதிமுகம் டிவி ஓனர் மற்றும் நிர்வாகிகளுக்கு மும்பை நாடார் சங்கம் சார்பாக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன்.